வணக்கம். இந்த நாள் இனியதொரு நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். பகுதி ஆறு. கடந்த திங்கட்கிழமை நம்மிடையே இருக்கின்ற நம்பும் திறன், பிலீஃப் சிஸ்டம் எப்படி நன்மை பயக்கின்றது, எப்படி அது தீமை பயக்கின்றது என்பதை எடுத்து காட்டுவதற்காக சென்னையிலே பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு கொலை வழக்கினை உங்களிடையே விரிவாக எடுத்துரைத்தேன். விரிவாக எடுத்துரைத்த பின்னர் கடைசியாக அந்த கொலையை செய்தவர் யார் எனும் கேள்வியை உங்கள் யூகத்திற்கு நான் விட்டுவிட்டேன். இன்று அந்த கொலையாளி யார், அந்த கொலையை செய்வதற்கு அவருக்கு என்ன காரணம், அதன் பின்னால் இருக்கின்ற உண்மை சம்பவங்கள் என்ன என்பதை இன்று இந்த பகுதி ஏழிலே நாம் விரிவாக பார்ப்போம். இந்த வழக்கானது அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு வந்தபோது நீங்கள் கூட நினைத்திருக்கலாம், நீங்கள் கொடுத்த சம்பவங்களை வைத்து எங்களால் எப்படி யூகிக்க முடியும், ஏனென்றால் நீங்கள் முழு விவரத்தையும் கொடுக்கவில்லை என்று. அதை போலத்தான் அந்த காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களுக்கும் வந்து கேட்கின்ற போது முழுமையான விவரங்கள் அவருக்கு கிடைக்கவில்லை. இறந்த பெரியோரோ மிகவும் சாந்தமான குணம் உடையவர், எல்லோரிடம் அன்பாக பழகுகின்றவர், எல்லோரும் அவரிடையே மிகுந்த மரியாதை வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நபருக்கு யார் தீங்கு செய்திருக்க முடியும் என்பது ஒரு புரியாத புதிராக இருந்தது. இருந்த போதிலும் பல்வேறு கோணங்களிலே அவர்கள் விசாரணை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த ஆய்வாளர் அவர்களுக்கு அவருடைய முன் அனுபவத்தினால் அந்த கொலை நடந்த விதம், அந்த கொலையாளி உபயோகப்படுத்திய கருவி, அவருடைய மரணம் போன்றவைகளெல்லாம் ஒரு எதேச்சையாக நடைபெற்ற செயல் அல்ல, அது ஒரு கூலிப்படையினரால் செய்யப்பட்டது என்பது அவருக்கு ஓரளவுக்கு தெள்ளத் தெளிவாக புரிந்தது. எனவே யார் அந்த கூலிப்படையை சார்ந்தவர் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவர் பழைய வழக்குகளை எல்லாம் பார்த்து இது ஒரு குறிப்பிட்ட நபர் செய்திருக்கக்கூடும் என்ற யூகத்திலே அருகிலுள்ள மாவட்டத்திற்கு செல்வதற்காக எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு வருகின்றார். அவர் மதியானம் நேரத்திலே அங்கு வந்தவினால்தான் எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு எதிரே உள்ள ஒரு பிரபலமான அசைவ உணக உணவகத்திலே சாப்பிட்டு கொண்டிருந்தார். அவருடைய அருகாமையில் உள்ள அறையிலே கேலியும் கூத்துமாக பயங்கரமான சத்தம் வந்து கொண்டிருக்கின்றது. கிண்டலாக பேசுவதும் ஒருவரை ஒருவர் கேலியாக பேசிக்கொள்வதும் உரக்க சிரிப்பதுமாக அந்த பக்கத்து அறையிலிருந்து கூச்சலும் கும்பாலமுமாக சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. ஒரு கட்டத்திலே அமைதியாக சாப்பிட முடியாது என்ற காரணத்தினால் அவர் வெளியே வந்து அந்த அறையின் கதவை திறந்து உள்ளே வேகமாக சென்று யார் என்று பார்க்கின்றார். அப்படி அவர் பார்க்கின்ற நேரத்திலே அங்கே அதிகமாக சிரித்து கொண்டு கலாட்டா செய்து கொண்டிருந்தவர் முகத்தை பார்த்ததும் இவர் திடுக்கிட்டு போய்விட்டார். ஏன் இவர் திடுக்கிட்டு போய்விட்டார் என்று உங்களால் மீண்டும் யூகிக்க முடியுமா? சற்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்று சொன்னால் அங்கே அதிகமாக கேலியும் கூத்துமாய் சிரித்து கொண்டிருந்தவர் இறந்த பெரியவரின் இரண்டாவது மகன் என்பதை அறிந்ததும் அவர் திடுக்கிட்டு போய்விட்டார். அவர் ஏன் திடுக்கிட்டு போய்விட்டார் என்று சொன்னால், நம்முடைய தமிழகத்தில் உள்ள இந்து மதத்தினரிடையே ஒரு முக்கியமான மத வழக்கு ஒன்று உண்டு. குறிப்பாக இறந்த பின்பு மறுபிறவி உண்டு என்பது அவர்களுடைய நம்பிக்கை. இதையேதான் இந்துக்களின் புனித நூலாக கருதப்படுகின்ற பகவத்கீதையில் கூட மகாபாரத போர் நடக்கின்ற போது அர்ஜுனன் எதிரே நிற்கின்ற அவரது ஆசிரியர், பெரியவர்கள், உறவினர்கள் எல்லோரையும் பார்த்து இந்த யுத்தம் தேவைதானா என்று கேட்கின்ற போது ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பகவத்கீதையை அருளினார் என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். எதிரே நிற்பவர்களெல்லாம் இறந்து விடுவார்கள் என்று சொல்லுகின்ற போது கிருஷ்ண பரமாத்மா இந்த அற்புதமான பாடலை திரைப்படத்திலே நாம் கேட்டிருக்கின்றோம். மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய, மரணத்தின் தன்மை சொல்வே, மானிடான்மா மரணம் எய்தாது மறுபடி பிறந்திருக்கும். மரணம் என்பது இந்த மனித உடலுக்குத்தான், சரீரத்துக்குத்தானே தவிர இந்த ஜீவனுக்கு அல்ல. இந்த ஜீவாத்மாவானது மீண்டும் அடுத்த ஒரு பிறவியினை நோக்கி செல்லும். ஆகவேதான் ஒரு குடும்பத்திலே ஒருவர் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் முதல் நாற்பத்தி ஓரு நாட்கள் மிகவும் முக்கியமான நாட்களாக கருதப்படுகின்றது. மூன்று, ஐந்து, பதிமூன்று, பதினாறு, நாற்பத்தி ஒன்று, பிறகு ஒரு ஆண்டு காலம் என்று அவர்கள் சடங்குகளை வழிமுறை செய்திருக்கின்றார்கள். அப்படி இந்து மதத்தினரிடையே புலால் உணவு, அசைவ உணவு சாப்பிடுகின்ற குடும்பத்தினரிடையே ஒரு பழக்கம் உண்டு. அந்த நாற்பத்தி ஓரு நாட்கள் சடங்கு முடிவது வரை அந்த குடும்பத்தினரிடையே அசைவ உணவு சாப்பிடுவது இல்லை. இந்த காலத்திலே நாற்பத்தி நோ ஒரு நாட்கள் இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த பதிமூணு பதினாறு திதி நடந்து முடிக்கின்ற வரையில் அவர்கள் அசைவ உணவை அருந்துவது உண்ணுவது இல்லை. இங்கே சுத்தமான சைவ குடும்பத்திலே, ஆச்சாரியமான ஒரு குடும்பத்திலே பிறந்து வளர்ந்த ஒருவன் தந்தை இறந்த நான்காவது நாள் அசைவ உணவு சாப்பிடுகின்றார் என்பதை மட்டுமல்ல, அவர் நண்பர்களோடு கூத்து கேலி செய்து கும்மாளத்தோடு கூத்தடிக்கின்றார் என்பதை பார்த்தவுடன் அந்த ஆய்வாளருக்கு சந்தேகம் வந்து அவரை கைது செய்து தீவிரமாக விசாரிக்கின்றார்கள். அப்போது பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியே வருகின்றன. அவருக்கு நான் முன்னே சொன்னது போல இரண்டு குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. சாரி, மன்னிக்க வேண்டும், ஒரு ஆண் குழந்தை மூத்தவன், இரண்டாவது ஒரு ஆண் குழந்தை இந்த சின்ன பையன். இவன் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த மூத்த மகன் அவன் கல்லூரியிலே படிக்கின்ற போது அவனுடன் படித்த ஒரு சக மாணவியை காதல் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றான். அப்படி அவன் காதல் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பியதை அவன் த குடும்பத்தினரிடம் எடுத்துச் சொல்லுகின்ற போது தந்தை அவனை கடிந்து, கலப்பு திருமணத்திற்கு நான் ஒத்துக்கொள்வதில்லை, அப்படி நீ கலப்பு திருமணம் செய்வதாக இருந்தால் நான் மரணமடைந்த பிறகு செய்து கொள், நான் உயிரோடு இருப்பது வரை அதை அனுமதிப்பதில்லை என்று சொல்லிவிட்டார். இந்த மூத்த மகன் சிறிது பயந்த சுபாவம் உடையவன் ஆகியால் தந்தையை எதிர்க்க துணிவின்றி அவன் அலுவலகத்திலே கிடைத்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி துபாய்க்கு சென்று விட்டான். தந்தை உயிரோடு வருவதை இருக்கும் வரை நான் இனி இந்தியா வருவதில்லை என்று அவன் தம்பியிடம் சொல்லி சென்று விட்டான். தம்பிக்கோ அண்ணனிடம் மிகுந்த பாசம். பல முறை அவனை வருமாறு அழைத்தும் தந்தை உயிரோடு இருக்கும் வரை நான் வருவதில்லை என்று சொன்னான். இவனுக்கும் தந்தை மிகவும் கண்டிப்பாக இருப்பது எண்ணி பல முறை அவரிடம் சண்டை போட்டிருக்கின்றான். அவர்கள் அம்மா அவர்களை தடுத்து விடுவார்கள். இப்போது கடைசியாக ஒரு முறை அவரிடம் கெஞ்சி நீ கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொல்லுகின்ற போது அவர் உயிரோடு இருப்ப இருந்தால் நான் வரமாட்டேன், என்னை பொறுத்தவரை அவர் இறந்து விட்டார் என்றே சொல்லிவிட்டார். இதை கேட்டதும் சிறுவனுக்கு மனதிற்குள் எண்ணம் வந்துவிட்டது, நாம் ஏன் நம் தந்தையை கொல்லக்கூடாது என்று. இதை அவன் அண்ணனிடம் கேட்கின்ற போது, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் வேண்டுமென்றால் உனக்கு பணம் தருகிறேன், ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நான் தருகிறேன், நீ ஏதாவது ஏற்பாடு செய்து கொள் என்று சொல்லிவிட்டார். எனவே அவர் தன்னுடைய நண்பர்கள் மூலம் ஒரு கூலிப்படையினரை சந்தித்து அவருடைய தந்தையை கொல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அவர் அப்படி ஏற்பாடுகளை செய்ததும் அந்த கொல்லப்பட வேண்டிய நபரை என்னிடம் நீ அடையாளம் காட்டு என்று சொன்னவுடன் அவரை அழைத்து கொண்டு ஒரு மாலை வேளையிலே அந்த கோவிலுக்கு செல்கின்றார். மறைந்திருந்து இவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற போது அந்த பெரியவர் கோயிலிலிருந்து வெளியே வருகின்றார். பலர் அவர்களை வணங்கி கால்களை சிலர் கால்களிலே விழுந்து ஆசீர்வாதம் பெற்று அவர்களையெல்லாம் சந்தோஷமாக தட்டி கொடுத்து அவர் பேசி வருகின்ற அந்த சாந்தமான முகத்தை பார்த்த அந்த கூலிப்படையினர் அவரிடம் கேட்டார், இவ்வளவு சாந்தமான ஒருவருக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை என்று, உனக்கும் அவருக்கும் என்ன உறவு என்று கேட்டார். அதற்கு அவன், அது என்னுடைய தந்தை என்று சொன்னான். அதை கேட்டதும் அந்த கூலிப்படை தலைவன் சொன்ன வார்த்தைகள் நம்மிடையே இருக்கின்ற இந்த நம்பும் திறன் எப்படி நம்மை அடிபாதாளத்திற்குள் கொண்டு செல்லும், எப்படி நம்மை காப்பாற்றும் என்பதற்கு ஒரு அற்புதமான உதாரணமாக இருக்கின்றது. அதனை பற்றி வரும் வாரம் நாம் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் வரும் திங்களன்று நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.